விக்ரமாதித்தன் இரண்டாவது கதை. யார் உண்மையான தியாகி? விக்ரமாதித்தன் மரத்திலிருந்த வேதாளத்தை மீண்டும் தோளில் சுமந்து செல்கிறார். வழியில் வேதாளம் மீண்டும் ஒரு புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு மன்னன் தனது மகளுக்கு திருமணம் செய்ய ஒரு நல்ல வரனை தேடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது மூன்று மனிதர்கள் அந்த அரசியின் மீது தீவிரமான காதல் கொண்டிருந்தனர். முதல் இளைஞர் அந்த அரசியை பார்த்தவுடன் காதலாகி அவளின் உருவத்தை கல்லில் செதுக்கிக் கொண்டு தினமும் வழிபட்டான். இரண்டாவது இளைஞர் அரசி மரணமடைந்த பிறகு அவளது உடலை எடுத்து சென்று அக்கா பழைய கல்லறையில் வைத்துவிட்டு அவளை பாதுகாத்தான். மூன்றாவது இளைஞர் ஒரு மந்திரிக்கிடமிருந்து ஒரு மந்திரம் கற்றுக்கொண்டு அரசியை உயிரோடு மீட்டான். வேதாளத்தின் கேள்வி: இப்போது இத்தனை மனிதர்களில் யார் உண்மையாக அரசியை விரும்பினார்? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார், மூன்றாவது இளைஞர்தான் உண்மையான காதலன். ஏனென்றால் அவர் அரசியை மீண்டும் உயிர்ப்பிக்க முயன்றார். மற்றவர்கள் அவரை போற்றினார்கள், நினைவாக வைத்திருந்தார்கள், ஆனால் உயிருடன் வைத்திருக்க முயற்சிக்கவில்லை. உண்மையான அன்பு என்பது வாழ வைக்கும் சக்தி கொண்டதாக இருக்க வேண்டும். வேதாளம் உடனே சிரித்தது. நீ மறுபடியும் உண்மை கூறிவிட்டாய், ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்கு பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்கு பறந்தது. விக்ரமாதித்தன் அதை பிடிக்கத் திரும்பச் சென்றார்.